அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வதாலா பரக்கத்து. நம்ம இப்போ பார்க்க போகிறது தையல் மிஷினை வந்து எப்படி சுத்தமாக வச்சுக்கணும்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், நான் துடைக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி சுற்றி எல்லாம் துடைச்சிக்கணும் நல்லா. எப்பயுமே வந்து மிஷின் வந்து சுத்தமாக இருக்கணும். இது மாதத்தில் ரெண்டு நாள் கூட பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சுத்தமாக சுத்தம் பண்ணிக்கோங்க. மிஷினை நல்லா துடைச்சிட்டு அது மாதிரி நம்ம ஒவ்வொரு தடவையும் மிஷினை யூஸ் பண்ணுறப்பையும் சுத்தம் பண்ணணும். துடைச்சிட்டு நம்ம உட்காந்து மிஷினில் தைக்கணும் டெய்லிக்குமே. இப்போ காலையில் இப்போ தைக்க ஆரம்பிக்கிறோம்ல ஃபஸ்ட் டைம், அப்போ இப்போ தொடச்சிக்கோங்க. இந்த மாதிரி தொட இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ் எடுத்துக்கிட்டு அந்த அடியில் இருக்குல்ல, அதை இப்படி நூலை கழட்டி விட்டுட்டு அடியில் எடுத்துக்கோங்க. அடியில் எடுத்துக்கிட்டு சுத்தம் பண்ணிக்கோங்க. அதை எடுத்துடணும். நம்ம இப்படி வச்சுக்கிட்டு செய்கிறப்போ இன்னும் ஈஸியாக இருக்கும் நமக்கு. ஈஸியாக அந்த பாருங்கள் எவ்வளோ தூசி இருக்குது பாருங்கள். மிஷின் வந்து யூஸ் பண்ணாமே இருந்த மிஷினு, தைக்கிறது இல்லாமல் இருந்த மிஷினு. இப்போ பாருங்கள் எவ்வளோ தூசி இருக்குன்னு. நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. இந்த பண்ணுறேன் பாருங்கள், நம்ம சுத்தம் பண்ணிக்கணும். ஒரு தூசி இல்லாமல் நல்லா க்ளீனாக வச்சுக்கணும். ஏன்னா எண்ணெய் போடுறப்ப அங்கே அடைக்க ஆரம்பிச்சிடும் நம்மளுக்கு ஒரு தூசி இருந்தாலும். நல்லா இப்படி தொடச்சிக்கோங்க, சுத்தம் பண்ணிக்கோங்க. துடைக்கிறேன் பாருங்கள். அந்த கையில் நான் வைக்கிறேன். நீங்கள் பார்த்த அந்த குச்சி குச்சி ஏதாவது ஊசி மாதிரி இருந்தால் கூட அந்த இடுக்கெலாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். அந்த இடுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லா கிளியர் ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ அழுக்க பாருங்கள், தூசி அடைஞ்சு கிடக்கும் மிஷினு. நல்லா ஃபுல்லாக தொடச்சி விட்டுக்கோங்க. துடைக்கிறப்ப பாபின் கேஸை வந்து எடுத்துருங்க. எடுத்துகிட்டு தொடங்க, இன்னும் கிளியராக இருக்கும் அங்கெல்லாம். அந்த பாருங்க, பாபின் கேஸ் எடுக்கிறேன் பாருங்கள். அதை எடுத்துடணும். எப்பயுமே நம்ம துடைக்கிறப்ப எடுத்து தனியாக போட்டுடணும். ஃபுல்லாக அந்த இடத்துல எல்லாம் இடுக்கு இல்லாமல் எல்லா தூசியும் சுத்தமாக தொடச்சிடணும். நம்ம இப்போ சுத்தமாக தொடச்சிருங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழுக்க பாருங்கள். இதெல்லாம் சுற்றி இது இப்போ எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ அந்த பாக்ஸில் பாருங்கள், எண்ணெய் நம்ம போடுற எண்ணெயோட அந்த பிசு பிசுப்பில் எவ்வளோ ஒட்டி இருக்குது பாருங்கள். அதெல்லாம் சுத்தம் பண்ணிடணும் நம்ம. பார்த்து கை வைங்க, அந்த இடத்துல கிழிச்சிரும் கை, சரிங்களா? அந்த இடம் பார்த்து வைங்க. அது என்ன பிசு பிசுப்பு நல்லா ஒட்டி கிடக்கிறனால எடுக்க ரொம்ப இதாக இருக்குது பாருங்கள். இப்போ ஓரளவுக்கு இல்லை.
இப்போ பாருங்கள், அடுத்து துணியை போட்டு போட்டு நல்லா தொட தொடன்னு தொடச்சிங்கன்னா அது எண்ணெயை பிசு பிசுப்பில் வந்து நமக்கு ஒட்டி கிடக்கு எல்லாமே. அது எல்லாத்தையும் இது பண்ண வேண்டியதுதான். தொடச்சி சுத்தம் பண்ணிடுங்க. அது இடுக்கெல்லாம் இருக்குது பாருங்கள், அந்த இடுக்கில் உள்ளதெல்லாம் எல்லாத்தையுமே எல்லா பக்கமுமே அந்த தூசி நிறையா இருக்கும், அதெல்லாம் எடுத்து தொடச்சி விட்றணும். இப்போ கீழே வந்து அதே மாதிரி அந்த பாருங்கள், நான் துடைக்கிறேன் பாருங்கள், அந்த சுற்றிலையும் நிறையா இருக்கும் தூசி பாருங்கள். அது மிஷின்லலாம் நிறையா இருக்கும் தூசி. எல்லாத்தையும் நல்லா தொடச்சிக்கோங்க. பாருங்கள், ப்ரெஷ்ஷை வச்சு தொடங்க, கையால் முடியலன்னா நல்லா அந்த இடுக்கெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, நூல்லாம் சுற்றி இருந்தால் எடுத்து விட்றணும். ஃபுல்லாக நல்லா எடுத்து விட்டு அந்த தொங்குது பாருங்கள், அதெல்லாம் நல்லா எடுத்து விட்றணும். அப்புறம் நூல் மாட்டியிருக்கும், அதை ஒரு ஊசி ஈசி வச்சு நம்ம கையால் எடுத்து விட்டுறலாம். நூல் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டு பிச்சு விட்டு தொடச்சி விட்டுக்கோங்க. அங்கேயும் நூல் மாட்டும். இப்போ பாருங்கள், நல்லா எவ்வளோ தூசியை பாருங்கள். நல்லா தொடச்சி சுற்றிலும் தொடச்சி அந்த பெடலு லெக் வீலு எல்லா பக்கமும் தொடச்சிடணும். அந்த பார்ட்ஸில் நிறையா அந்த பின் சைடு வந்து நிறையா இருக்கும் தூசி, டஸ்ட்டு தெரியாது. நல்லா தொடச்சிக்கோங்க. இப்படி வந்து நம்ம மாதத்துக்கு ஒரு ரெண்டு தடவை இல்லை மாதத்துக்கு ஒரு தடவையாவது மிஷினை இப்படி சுத்தம் பண்ணால் தான் மிஷின் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி மாட்டுறதுன்னு சொல்கிறேன். மிஷின் மாட்ட தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியறதுக்காகவே இப்போ இதாக காட்டுற பாருங்கள். அந்த இருக்குது பாருங்கள், பின்னாடி ரெண்டு இது இருக்கா, ஹூக்கு ஆணி மாதிரி இருக்கும் பாருங்கள். அதோடு சேர்த்து இப்போ நான் உங்களுக்கு தெரியறதுக்காக இந்த சைடு வந்துட்டேன். இப்போ இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த இது மாதிரி இருக்கும் ஹூக்கு மாதிரி ஆணி மாதிரி, அதை வந்து அந்த கரெக்டாக அதில் வச்சிடணும். பார்த்து வைங்க, கையை கையை போட்டு கையை வச்சிடாதீங்க. மிஷின் வெயிட்டில் டக்குன்னு விட்டுருவோம். அதனால் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் போட்டாச்சு. இப்போ பாருங்கள் மிஷினை இன்னும் இப்போ மேசை ஃபுல்லாக சுத்தம் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம கீழே சுத்தம் பண்ணதுனால இப்போ அடியில் மிஷினுக்கு அடியில் சுத்தம் பண்ணோம்ல, அதனால இதெல்லாம் தூசியாக இருக்கும். ஃபுல்லாக நல்லா தொடச்சி விட்டுக்கோங்க இன்னொரு தடவை. இப்போ பாருங்கள் மிஷின் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.